என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய சாய் பக்தர்கள், சாயனா நீங்கள் சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தை லைவ் போடுறது ரொம்ப நாள் ஆச்சு, அங்கே பாட்டு பாடுறது, அங்கே இருக்கிற பாபாவை காட்டவே இல்லை சாயனா, எங்களுக்கு காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க. அவங்களுக்காக தான் இந்த வாரம் வியாழக்கிழமை அங்கே நடந்த அப்பாவுக்கு பூஜைக்கான பூஜை அலங்காரம், ஆரத்தி இன்னும் நாங்கள் அங்கே டேப் ரிகார்டில் போட மாட்டாங்க, எல்லாருமே வந்து பாடுவாங்க அங்கே. அதுதான் ரொம்ப சிறப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா குழந்தைங்களும் பாடுவாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த வியாழக்கிழமை நடந்த ஆரத்தி, அதுக்கப்புறமா அன்னதானம், அப்பாவுக்கான பூஜைகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க சாய்ராம். அப்பா அங்கே நாங்கள் இல்லைனாலும் பூஜை நடக்கக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கிற எல்லா மக்களும் ஒத்துழைச்சி அழகாக பூஜை பண்ணுறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. இதுதான் அப்பா. நான் இருந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முதல்ல என்னை வச்சு ஒரு கருவியை ஆரம்பித்தார். இப்போ நான் இல்லைனாலும் அங்கே பூஜை நடக்கும். நாளைக்கு கும்மிடிப்பூண்டிலையும் இதே தான் சாய்ராம். நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்பா அவர் பூஜை அவரே பார்த்துப்பார்.
ஜெய தேவ ஜெய தேவ தத்தா விதூதா ஸ்ரீ சாயி குருநாதா கை குவித்தங்கள் சிரம் வைத்தோம் பொற்பாதம் தனிநாத ஜெய தேவ ஜெய தேவ. வேதங்கள் உரைத்திங்கே வேதமெல்லாம் நிறையருள்வி பொருளாதார உலகினிலே புதுமையாய் வந்திருப்பி மாயைகளை போக்கியுமே மகிமையுடன் காத்திடுவி சிந்தையிலே நிம்மதியை நிறைந்திடவே செய்திடுவி ஜெய தேவ ஜெய தேவ தத்தா விதூதா ஸ்ரீ சாயி குருநாதா கை குவித்தங்கள் சிரம் வைத்தோம் பொற்பாதம் தனிநாத ஜெய தேவ ஜெய தேவ. கடலை தாண்டியுமே உன்னருளும் பாய்ந்திடுமே திருவடியை தொழுதிடுவோம் குருவடியாய் வந்திடுவி அறியாத நிலையருளி அகிலத்தை ஆண்டருள்வி உன்னாமம் போற்றிடுவோம் உலகெங்கும் காத்திடுவி ஜெய தேவ ஜெய தேவ தத்தா விதூதா ஸ்ரீ சாயி குருநாதா கை குவித்தங்கள் சிரம் வைத்தோம் பொற்பாதம் தனிநாத ஜெய தேவ ஜெய தேவா. ஷீரடி எங்கள் சாயி தெய்வநாதன் கண்ட பூமி, நாதன் கண்ட பூமி, சாயிநாதன் கண்ட பூமி. வெள்ளம் போல கூடி மக்கள் வந்தார் உம்மை நாடி, வந்தார் உம்மை நாடி, மக்கள் வந்தார் உம்மை நாடி, ஓடி வாரீர் இங்கே பாபா.
அங்கே அவ்வளோ அழகாக ஆரத்தி எல்லாம் பாடி முடிச்சுட்டு, இது ஆரத்தி, அதுக்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை, அது எல்லாமே நடக்கும். அது எல்லாமே முடிஞ்சிட்டு கடைசியாக அங்கே 8:30 மணிக்கு அன்னதானம் போடுவாங்க சாய்ராம். தொடர்ந்து 13 வருஷமாக அங்கே அன்னதானம் தொடர்ந்து நடைபெறுது. உண்மை எவ்வளோ பெரிய அதிசயம். அங்கே வந்தவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல இப்படி அன்னதானம் நடக்குமா அப்படின்னு பெரிய சந்தேகமே இருக்கும். அப்பா அந்த அன்னதானத்தை தான் நடத்துகிறார், நாம் நடத்தலை, அப்பாவே அன்னதானம் போடுறாரு. ஏன்னா இப்போ நாங்கள் இல்லை, நான் இல்லைனாலும் நடக்குதுன்னா அது அப்பா மட்டும்தான் காரணம் என்பதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்பாவை நம்பினா எல்லாம் ஜெயமே.